சென்னையில் விஸ்வாஸ் அறக்கட்டளை சார்பில் வரும் பதினாறாம் தேதி முதல் ஒரு வார காலத்திற்கு மார்கழி உற்சவம் நடைபெறவுள்ளது. சென்னையில் இன்று நடைபெற்ற விஸ்வாஸ் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் கூட்டத்திற்கு பின்னர் எமது செய்தியாளர்களிடம் பேசிய அதன் தலைவர் ஸ்ரீதரன், இந்த ஆண்டிற்கான மார்கழி மகோற்சவத்தை ஏழு நாட்கள் விமர்சையாக கொண்டாட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். அதன்படி வரும் பதினாறு முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை இந்த உற்சவம் நடைபெற உள்ளதாகவும் அறக்கட்டளை சார்பில் மாதவனின் நாமங்களை பயின்ற குழந்தைகள் சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் வசித்து வருவதாகவும் தெரிவித்தார். மார்கழி மகோற்சவ நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார்.
பவர் ஆஃப் விஷ்ணு சஹஸ்ரநாம கான்ஃபரன்ஸ் எதுக்காக பண்ணுறோங்க, சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணுறோம். டெய்லியே மத்தியானம் ரெண்டுலேருந்து ரெண்டரை மணியும் ஓப்பன் ஹவுஸ் மாதிரி இருக்குது. Throughout the world they can get any என்னென்ன கிளாரிஃபிகேஷன் வேணுமோ, சஹஸ்ரநாமோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, எதுக்காக சொல்லணும், எப்படி சொல்லணும், அதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக இங்கேயும் ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி போட்டிருக்கோம். பவர் ஆஃப் விஷ்ணு சஹஸ்ரநாமம் எப்படி எவ்வளோ எடுத்துன்னு போகிறோம் அப்படின்ட்டு அதை எல்லோரும் வந்து பார்த்துட்டு ரசிச்சுட்டு போனோம். கடைசி நாள் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு கல்யாணோத்சவம் பண்ணி ஒரு பெரிய விழாவாக பெருமாள் அனுகிரகம் பவர் ஆஃப் விஷ்ணு சஹஸ்ரநாமம் எல்லா மக்களுடைய ஒத்துழைப்பின் சார்பாக பண்ணிகிட்ருக்கோம். அவசியம் நிறைய பேர்த்தை நீங்கள் தெரியப்படுத்த பெருமாளை வேண்டிக்கிறோம்.